ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ரம்ஜான் பண்டிகை பற்றிய 10 வரிகள். ரமலான் மாதம் இஸ்லாமியர்களின் புனித மாதங்களில் ஒன்றாகும். இந்த மாதத்தில்தான் இறை தூதர் முகமது நபிக்கு புனித குரான் அருளப்பட்டது. இஸ்லாமியர்கள் இந்த மாதம் முழுவதும் நோன்பு இருக்கிறார்கள். இது இஸ்லாத்தின் 5 தூண்களில் ஒன்றாகும். ரமலான் மாதம் முடிந்ததும் ஷவ்வால் மாதத்தின் முதல் நாளில் ஈதுல் ஃபிதர் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இது ஈகை திருநாள் அல்லது நோன்பு பெருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பண்டிகையின் போது மக்கள் ஈத் முபாரக் என்று வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். பண்டிகையின் போது உலகம் முழுவதும் சிறப்பு தொழுகைகள் நடைபெறும். நோன்பு காலத்தில் தர்மங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. இது சுய பரிசோதனை, பிரார்த்தனை மற்றும் அல்லாவை நெருங்கும் ஒரு காலம். குழந்தைகள் புதிய ஆடைகளை அணிந்து சிறப்பு இனிப்பு வகைகளை உண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.